பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சுகன்யா வந்து அவங்க ரிலேட்டிவோட வீட்டில் உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன சுகன்யா, உனக்கு ரெண்டாவது கல்யாணம் நடந்திருக்கு, ஆனால் இந்த விஷயத்தை பற்றி ஒரு வார்த்தை கூட வந்து சொல்லலையேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாக்கா, திடீர்னு நடந்த கல்யாணமா, அதனால தான் யார்கிட்டயுமே சொல்ல முடியலன்னு சொல்லிட்டு சுகன்யா அவங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக அதே வீட்டுக்கு டெலிவரி கொடுக்கறதுக்காக பழனி வந்துட்டு இருக்காங்க. பழனி இருக்கோன்னு சொல்லிட்டு வந்ததும் சுகன்யாவை பார்த்ததும், சுகன்யா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா சுகன்யா உனக்கு தெரியுமா தம்பி, இவங்க தான்க்கா என்னுடைய மனைவின்னு சொல்லிட்டு பழனி சொல்லிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, எல்லா குணக்குடி முழுக்க ஏதோ ஒரு சொந்தத்துல இருக்க, சரிக்கா சரி வா சுகன்யா போலாம், இல்ல நான் நடந்து வரேன்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து சொல்றாங்க. உடனே பழனி சரி நான் கிளம்புறேன்னு கிளம்பி போகும்போது உடனே சுகன்யா கிட்ட வந்து அவங்க ரிலேட்டிவ் கேட்குறாங்க, என்ன மளிகை கடையில வேலை பார்க்குறாரா உன் புருஷன், மளிகை கடையை வச்சிருக்காருன்னு எல்லாம் நினைச்சிடுறாங்க, ஏன் வேலை பார்த்தா அதுக்கப்புறமா வந்து உண்மையா ஓனர் ஆக முடியாதுன்னு சொல்லிட்டு சரி நான் கிளம்புறேன்னு சுகன்யா வெளியே வந்து பழனியை கண்டபடி திட்டுறாங்க. எல்லாரும் இப்பதான் நான் அவங்க கிட்ட வந்து என் புருஷன் மளிகை கடை வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு இருந்தேன், இப்ப மளிகை கடையில எடுபடி வேலை செய்யறதை மட்டும் அவங்க தெரிஞ்சு இந்த அளவுக்கு என்ன கிண்டல் பண்றாங்க தெரியுமா நல்லா சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. கேட்டு பழனி ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அடுத்ததான் நம்ம ராஜியையும் கதிரையும் ட்ராக்கை காட்டுறாங்க. கதிர் ராஜி ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமா வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப ராஜி வந்து கதிர்கிட்ட கேக்குறாங்க, மாமா பணம் கொடுத்தாருன்றதுனால தானே அவருடைய பேரை வந்து நீ டிராவல்ஸ்க்கு வச்சேன்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல இல்ல, நானா ஓனா வந்த மணி ஏர்ன் பண்ணியிருந்தா கூட கண்டிப்பா நான் அவரோட பேரை தான் வச்சிருப்பேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா இவ்வளவு சந்தோஷமா இருக்க, ஏன் எக்ஸ்போஸ் பண்ண தெரியல உனக்கு, நாங்கெல்லாம் அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா மாமா ஏன் இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயிருக்கலாம் இல்ல நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அவருக்கு என்ன பண்றதுன்னு புரியல, அதை வெளிக்காட்ட முடியாம தான் அவர் அப்படி கிளம்பி போயிட்டாருன்னு சொல்லிட்டு இருக்க போது கதிரோட டிராவல்ஸுக்கு முதல் புக்கிங்கா வந்து கால் பண்றாங்க. உடனே கதிர் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ராஜீவ் வந்து கதிரை கண்டுபிடிக்க தான் வராங்க. ஆனா கதிர் வந்து கை கொடுக்குறாங்க. உடனே ராஜியும் வந்து மூட் அவுட் ஆயிட்டு ச்சே இப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததான் வந்து இப்ப மயில வந்து அவங்க அப்பா அம்மாவை திட்டிட்டு இருக்காங்க. எல்லாரும் ஃபங்க்ஷனுக்கு வந்தாங்க, ஃபங்க்ஷனை முடிச்சதுமே கிளம்பி போயிட்டாங்க, நீங்க எதுக்காக இங்க வந்தீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஏண்டி இங்கிருந்து போறதுக்குள்ள எப்படியும் சாயந்தரம் ஆயிடும், அதுக்கப்புறம் போய் சமைச்சு சாப்பிட்டு என்னத்துக்கு, அதனாலதான் சரி சாப்பிட்டுட்டு சாயந்தரமா டீ எல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் போகலான்னு சொல்லிட்டு தான் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்காங்க. உடனே பாண்டியன் அங்க வந்துடுறாங்க. பாண்டியன் அங்க வந்ததுமே என்ன சம்மந்தி சாப்பிட்டீங்களா? இல்லைங்க அவங்க இன்னும் சாப்பிடலன்னு சொல்லிட்டு கோமதி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கதிர் வந்துட்டு இந்த மாதிரி டிராவல்ஸ் ஆரம்பிச்சது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு பாக்கியமும் அதே மாதிரி பாக்கியத்தோட புருஷன் பேசிட்டு இருக்காங்க. எனக்கு கூட வேலை முன்ன மாதிரி போறதில்ல, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்கேன், அது வரைக்கும் கதிர் மாப்பிள்ளையோட டிராவல்ஸ்ல வேலை ஏதாவது ஒன்று பார்க்கலாம் தான் இருக்கேன்னு சொன்னதும் கதிர் டிராவல்ஸ் எதுக்கு, நான் எங்க கடையிலே உங்களை வேலைக்கு வர வைக்கிறேன்னு பாண்டியன் சொன்னதை கேட்டு மயிலு ஷாக் ஆகுறாங்க. மயிலு வந்து அதெல்லாம் சரிப்பட்டு வராது மாமா, இருக்கட்டும் பரவாயில்ல, அப்பா அங்கேயும் எங்கேயாவது வேலை பார்த்து பாரு நல்லா சொல்றாங்க.
இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வரேன்னு சொல்லிட்டு மறுபடியும் சொல்கிறாங்க. இந்த விஷயம் சரவணனுக்கும் தெரிய வருது. சரவணன் ஒரு பக்கம் மயிலுக்கிட்ட ஏதோ கோவப்பட்டு கண்டுபடி பேச போகிறாங்களா, இல்லை மயிலோட பேரை கெட்டு போகிற மாதிரி வந்து மயிலோட அப்பா செய்ய போகிறாங்களாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.